முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் பிறந்த நாள் விழா குடியாத்தம் நகரம், குடியாத்தம் மேற்கு ஒன்றியம், குடியாத்தம் கிழக்கு ஒன்றிய அ.தி.மு.க சார்பில் கொண்டாடப்பட்டது. குடியாத்தம் படவேட்டம்மன் கோவில் அருகில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் உருவப்படத்துடன் நகர செயலாளர் ஜே கே என் பழனி, மேற்கு ஒன்றிய செயலாளர் டி சிவா, கிழக்கு ஒன்றிய செயலாளர் வனராஜ் ஆகியோர் தலைமையில் ஊர்வலமாக சென்று எம்.ஜி.ஆர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக புறநகர் மாவட்ட செயலாளர் தா வேலழகன், அமைப்பு செயலாளர் வி ராமு ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அன்னதானம் வழங்குதல், மாற்று கட்சியினர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் ஆர் மூர்த்தி, எஸ் அமுதா, பொருளாளர் ஜி பி மூர்த்தி, ஒன்றிய அவைத்தலைவர் கி பிச்சாண்டி, ஒன்றிய எம்.ஜி.ஆர் இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் பி எச் இமகிரி பாபு, மாவட்ட மாணவரணி செயலாளர் ரமேஷ்குமார், முன்னாள் நகரமன்ற தலைவர் எம் பாஸ்கர், நகரமன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி, முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் எஸ் டி மோகன்ராஜ், ஒன்றிய குழு துணைத் தலைவர் அருண்முரளி, மேற்கு ஒன்றிய வர்த்தக அணி பொருளாளர் கல்லூர் பாபு, கொண்ட சமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார் உள்பட மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்பட ஏராளமானோர் உடனிருந்தனர்.